எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
கடந்த சில நாட்களாகவே ஆக்டர் பாலா செய்கிற உதவி எல்லாமே போலியானது அப்படின்னு, பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்னு பல சர்ச்சையான விஷயங்கள் சோசியல் மீடியா முழுசும் பேசப்பட்டு வருது. ஸோ இதை பற்றி பலருமே அவங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி தலைவருமான seeman அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளோ கோடி மக்கள் வறுமையில வாடுற நம்ம நாட்டில் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மனசு இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. முள்ளுக்காட்டில் 1-2 பூ பூக்கிற மாதிரி தான் இவரும். அப்படி ஒரு அரிதான மனிதர் தான் நம்ம தம்பி பாலா. மெழுகுவர்த்தி மாதிரி தன்னை உருக்கி மற்றவங்களுக்கு வெளிச்சம் தர மாதிரி இவர் இப்படி கஷ்டப்பட்டு மற்றவங்கள நல்லா வாழ வச்சு கொடுக்குறாரு. இவரோட உயர்ந்த மனசும் உதவுற செயலும் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். வறுமையில இருக்கிறவங்களுக்கு இவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உதவியும் செஞ்சிட்டு இருக்காரு. இவரை நம்ம வாழ்த்தி வரவேற்று ஊக்கப்படுத்தணும். முடிஞ்சா நம்மளும் இவரை மாதிரி உதவிகள் செய்யணும். அதை விட்டுட்டு இவருக்கு புகழ் கிடைக்குதுன்னு பொறாமப்படுறதும், அந்த நல்ல பேரை பொறுத்துக்க முடியாம அவதூறுகளை அள்ளி வீசுறதும் ரொம்ப தரம் தாழ்ந்த வேலை. கடந்த 10 நாளா சமூக வலைதளங்களை சிலர் பாலா தம்பி மேல செய்யற இந்த எதிர்மறையான தாக்குதலும் அவதூறும் ஏத்துக்கவே முடியாது. ஒருவர் தன்னலமே இல்லாம பிறந்த மக்களுக்காக உதவி செய்ய வந்தா அதுக்கு எத்தனை கேள்வி கேட்கறாங்க. உதவி செய்யற இவருக்கு எங்கிருந்து பணம் வருதாமா, இவரு சர்வதேச கைக்கூலின்னு எல்லாம் சொல்றாங்க. சரி, அப்படியே இருக்கட்டும், அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு ஆதாரமும் இல்லாம அவதூறு பரப்புற நீங்க தான் சர்வதேச கைக்கூலி. எங்கிருந்தோ பணம் வருதுன்னு கண்டுபிடிச்ச உங்களால அது எங்கிருந்து வருதுன்னு மட்டும் ஏன் கண்டுபிடிச்சு சொல்ல முடியல? உங்களுக்கெல்லாம் வராத பணம் அவருக்கு மட்டும் எங்கிருந்து வருது? நம்ம நாட்டுல உளவுத்துறை இருக்கு, பாதுகாப்பு முகாம் இருக்கு, வருமான வரித்துறை இருக்கு, அமலாக்கத்துறை இருக்கு. அது அவங்களோட வேலை, அவங்க கவலைப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கு எதுக்கு இந்த கவலை? எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு அவருக்கு எங்கிருந்து பணம் வருது, எப்படி ஆஸ்பத்திரி கட்டுறாருன்னு நீங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இப்படியெல்லாம் பேசுறவங்க நீங்க எப்படி இவ்வளோ கோடிக்கு சமாதி கட்டுனீங்க, எப்படி இவ்வளோ கோடி போட்டு படம் எடுக்கிறீங்க அப்படின்னு யாரையுமே போய் கேட்கறது இல்லையே. ஏன் தம்பி பாலாவுக்கு எங்கிருந்து பணம் வந்தா உங்களுக்கு என்ன? அதை பத்தி கவலைப்பட வேண்டியதும் அரசாங்கமும் அது சம்பந்தப்பட்ட நிர்வாக அமைப்புகளும் தான். அதுல உங்களுக்கு என்ன வேலை? ஏன்னா இப்ப தம்பி பாலாவை பத்தி பேசினா உங்களுக்கு வருமானம் வரும் இல்லையா? நீங்க பாலாவை பத்தி பேசி பொழப்பு நடத்த வேண்டிய நிலைமையில இருக்கீங்க. மத்தவங்க கண்ணீரை துடைக்க உதவ வர இளம் பிள்ளைங்களை இப்படி ஆரம்பத்திலே கசக்கி போட்டீங்கன்னா இனிமே யார் இப்படி உதவ முன் வருவாங்க? பாலா மாதிரி உதவ மனசு இருக்கிறவங்கள நம்ம கொண்டாடல அப்படின்னாலும் பரவாயில்ல, கொண்டாடாம இருங்க. போற்றனாலும் பரவாயில்ல, தூற்றாம இருங்க. இப்ப பாலா தம்பியை பத்தி அவதூறு பேசி நீங்க சாதிச்சது என்ன? மத்தவங்க கஷ்டத்தை துடைக்க நின்ன பாலாவை மன உளைச்சலுக்கு ஆக்கினதை தவிர இதுல வேற என்ன நல்ல விஷயம் நடந்திருக்கு? இதையெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ அருவருப்பான சமூகத்துல நம்ம வாழ்றோமா அப்படின்னு ஒரு பயம் வருது. யாருக்கு என்ன உதவி செஞ்சாலும் அதுல குறை சொல்றாங்க. இது வரைக்கும் அங்க மத்தவங்களுக்கு செஞ்ச உதவிகளை என்னன்னு பதில் சொல்லுவாங்க.
அன்பு தம்பி பாலாவுக்கு நான் சொல்றது இதுதான், எதை பத்தி யோசிக்காம கவலைப்படாம இல்லாதவங்களுக்கு உதவுற நீ ஒரு தொண்டா எடுத்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. நான் தூரத்துல இருந்தாலும் என்ன போல பலாயிரக்கணக்கான அண்ணன்கள் உன்னை நேசிச்சு துணை நிக்கிறோம். எத்தனையோ தாய்மார்கள் உன்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. அன்னைக்கு உன்கிட்ட சொன்னதை மறுபடியும் இன்னைக்கும் சொல்றேன். அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படிங்கிற ஔவை பாட்டி சொன்ன வார்த்தையை சொல்லிக்கிட்டே முன்னேறி போய்கிட்டே இரு. மந்திரம் ஜபிக்கின்ற உதடுகள் தவிர மற்ற உறவுகள் தான் மக்களை அதிகமா விரும்புறாங்க, அதனால உன்னை விரும்புறாங்க. அன்பு பாலா தம்பிக்கு அன்பும் வாழ்த்துக்களும் அப்படின்னு தன்னோட ஒட்டுமொத்த ஆதரவும் பாலாவுக்கு இருக்கு அப்படின்னு பாலா மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு seeman சொல்லியிருக்காரு.